Hi friends, welcome to Gojith creation. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சுவையான சிம்பிளான பேச்சுலர் கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கணும்னு பார்க்கலாங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். இது கூட இருபது பூண்டு, ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் குழம்பு வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து மிக்சியில் கொரகொரப்பாக இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். இதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. ஏன் வதக்குறோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரம் வந்து நல்லா வெந்துடும் இந்த மாதிரி வதக்கும் போது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முள்ளு கத்திரிக்காய். இதையும் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இது கூடவே ரெண்டு தக்காளி அடித்து வச்சுருக்கேன். இதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் பச்சை வாசம் போகும். இந்த சைஸ் புளி எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஏன் இப்படி ஊற்றுறோம் அப்படின்னா புளி வந்து அப்போ காயில் நல்லா ஏறும். கூடவே மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப நான் மூணு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு எத்தனை ஸ்பூன் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு கொதி விடுங்க. கொதி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி மறுபடியும் கொதி விட்டுக்கலாம். இப்போது இது கருவாடு, நெத்திலி கருவாடு. இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி மேலே தோல்லாம் இருக்கும், அதை வந்து கீறிட்டு தலையை வந்து தனியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி கிளீட்டிங் அப்படின்னா அதில் இருக்க அசடு எல்லாமே வந்துடும். இப்போ கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. சுடுதண்ணியில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த கருவாடு எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். இப்படி போடும்போது அதில் இருக்க தூசு, கல் ஏதாவது இருந்தால் போயிடும். உப்பு அதிகமாக இருந்தாலும் உப்பு எடுத்துரும். இப்போ தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து குழம்பு கொதிக்குது. குழம்பு கொதிக்கும் போது ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து போட்டுக்கோங்க. அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா சுண்டி வரும். இந்த மாதிரி குழம்பு நல்லா சுண்டி வரும்போது வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பரான சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எந்த மசாலாவும் அரைக்காமல் சிம்பிளாக வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். சீக்கிரமாகவும் ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.